இப்போ ரெண்டு பேரும் என்ன சரி ஃபிக்ஸிங் விளையாடுறது. அப்போ தான் ஜல்லி தின்னு டீ.
அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டே இன் my life vlogல உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். காலையில் நல்லபடியாக எழும்பியாச்சு. வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு சூப்பரான கப் ஆஃப் டீயோட தான் இல்லையா? ஸோ எங்கள் வீட்லேயும் அப்படி தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முதல் எப்போவுமே ஒரு கப் டீயோட தான் அந்த நாள் ஸ்டார்ட் ஆகும். அப்போ தான் நமக்குமே ஒரு ப்ளசண்ட்டான மைண்ட் செட் ஆகும். நமக்கு வேலை செய்கிறதா இருக்கட்டும், சந்தோஷமாக சமைக்கிற வேலையாக இருக்கட்டும், அந்த ஒரு கப் டீயை குடித்தாதான் ஒரு எனர்ஜி பூஸ்டே குடித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸுக்கும் இப்படித்தான் நினைக்கிறேன். சின்னவங்க இருக்க வீட்டில் சோஃபா எப்படி இருக்கும்னு நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க சாப்பிட்டு முடிஞ்சதும் கை அப்படியே க்ளீன் பண்ணுறது சோஃபாவாக தான் இருக்கும். அப்படி இல்லாட்டி படித்து முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா சும்மா பேனையால் எங்கே சரி கிறுக்கணும்னு ஆசை வந்தால் கூட அந்த சோஃபாவில் கிறுக்கி வைப்பாங்க. அதே மாதிரி டாய்ஸ் அதில் வச்சு தான் விளையாடுவாங்க. ஸோ எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் இருக்கிற சோஃபாக்கும் எங்களோட சின்னவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது. எல்லாமே சோஃபாவில் தான் செஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த சோஃபா வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. நாங்கள் இது வரைக்குமே டீப் க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கப்புறமா நிறைய கெஸ்டெல்லாம் எங்களோட வீட்டுக்கு வர இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக வேண்டி கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சோஃபா க்ளீன் ஏஇ அப்படிங்கிறவங்கள தான் ஹையர் பண்ணியிருந்தேன். இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னா ப்ரொஃபஷனலான சர்வீஸோட ரீசனபிள் ப்ரைஸில் சோஃபா, கார்பெட், அதே மாதிரி மெட்ரஸ் க்ளீனிங் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் முக்கியமாக அவங்களோட ஸ்டாஃப் பற்றி சொல்லணும்னா எந்த ஒரு ஹரிபரியும் இல்லாமல், சிலவங்க நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு கூப்பிட்டோன்னா அவசரமாக வேலையை முடிச்சுட்டு போகணும்னு தான் இருப்பாங்க. பட் இவங்க அப்படி இல்லாமல் வந்த வேலையை நல்ல கண்ணு கருத்துமாக நிதானமாக டைம் எடுத்து நமக்கு மனசுக்கு திருப்தி வர அளவுக்கு நல்லாவே செஞ்சு தந்திருந்தாங்க. ஸோ யூஏயில் இருக்கிறவங்களுக்கு நான் ஹைலி இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இவங்களோட சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேயும் பார்த்துக்குங்க. அண்ட் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா காய வைக்கணும்னு சொல்லி எந்த கஷ்டமும் இல்லை. அவங்களே ஒரு ட்ரையர் மெஷினால் நமக்கு காய வச்சும் தந்துருவாங்க. ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வாஷ் பண்ணின தண்ணியை பார்த்தீங்கன்னா நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் தூசு படிஞ்சிருந்தது. எப்போவுமே வீக்லி ஒரு வெட் டவலால் தான் நான் வந்து சோஃபாவை க்ளீன் பண்ணுவேன். பட் இந்த அளவுக்கு டஸ்ட் வராது. இப்போ சோஃபா பார்க்குறதுக்கு புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சோஃபா மாதிரி இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவுமே இருந்துச்சு. இதுக்கப்புறமா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக இது மாதிரி ஒரு டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன்.
அன்னைக்கு வீட்டில் சிரமதான வேலை இருந்ததுனால லஞ்ச் எதுவுமே சமைக்கல. பட் கிச்சனில் இருந்த குட்டி குட்டி வேலையெல்லாம் செய்யலாம்னு பார்த்துட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கல்ஃப் கண்ட்ரியில் சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுது. சூடுன்னு சொல்கிறீங்க, அப்படி சூடு. ஏதோ ஒரு போர்னைக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங். ஏசி போட்டாலும் சரி, ஃபேன் போட்டாலும் சரி, இந்த சூடை தணிக்கவே இயலாது. ஸோ ஹஸ்பண்டும் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது சில்லாக ஈவினிங் ட்ரிங்க்ஸ் செய்யலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதையுமே யூடியூபுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கலாம்னு அதை ஷூட் பண்ணலாம், அதுக்குரிய வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறதா இருந்தால் நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யவே டைம் சரியாக இருக்கும்.
நான் வந்து ஜெல்லி தின்ன போகிறேன். அதை வந்து ஜெல்லி அம்மா வந்து மேங்கோ ஜெல்லி செய்ய போகிறேன். அப்புறம் ரெண்டு பேரும் வெயிட் பண்ண போகிறேன். ரெண்டு பேரும் படுக்கடியில் ஆயாமின் படுக்கடியில் இப்போ ரெண்டு பேரும் என்ன சரி ஃபிக்ஸிங் விளையாடுறேன். அப்போ தான் ஜெல்லி தின்னு டேஸ்டியாக இருக்குது. Good night, see you, bye. Channel you bye. Subscribe channel you bye.
நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், வீட்டில் நாம் ஒரு ட்ரிங்க்ஸ் செய்கிறதா இருந்தால் தாராளமாக தேர்ட்டி மினிட்ஸ் நமக்கு போதும். பட் இதுவே நாம் வீடியோ எடுத்து ரெசிப்பியாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் சரி நமக்கு தேவைப்படும். கண்டிப்பாக இது ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இந்த யூடியூபுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறது சாத்தியமே இல்லை. அதிலே சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு யூடியூபுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுங்கிறது சொல்லவே தேவையில்ல, உண்மையாகவே கஷ்டமான ஒரு வேலை தான். இது மாதிரி ட்ரைபோர்ட் செட் பண்ணி பேக்ரவுண்ட் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு ஸ்க்ரீனில் எது வரணும் எது வரக்கூடாதுன்னு ஒன்றொண்டா செய்யும்போது டைம் நமக்கு நினச்சும் பார்க்க இயலாத அளவுக்கு நிறைய தேவைப்படும். இருந்தாலும் ஒரு யூடியூபராக இருக்கும்போது அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ எந்த வீடியோ போட்டாலும் அதுக்கு பின்னுக்கு நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய ஹார்ட் ஒர்க்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அண்ட் யூடியூபர்ஸுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு கஷ்டமாக தெரிகிற ஒரு வேலையை நம்ம மனசு வச்சு ரொம்ப ஆசைப்பட்டு அதை லவ் பண்ணி செய்யும்போது அதில் இருக்கிற கஷ்டம் கூட நமக்கு தெரியாமல் போயிடும். அதில் நிறைய சந்தோஷங்களும் நிறைய மன திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இதை நீங்களே உங்களோட லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இன்னொருத்தர் செய்யும்போது அவருக்கு அது கஷ்டமாக தெரியும். ஸோ என்ன இருந்தாலுமே மனசு வச்சு சந்தோஷமாக செஞ்சு பாருங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
சொல்லு.
யாருக்கு இது?
ஐயாமுக்கும் ஐயாத்துக்கும் அரை வாப்பாக்கும் உமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், ஐயானுக்கு ஐயாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
அயாமினுக்கும் அம்மா செஞ்சு தர ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி
ஐயா நமக்கு ஹெல்ப் பண்ணுற.
சரியான சூடாக இருக்கு, தள்ளுங்க மகா.
வச்சிடு வச்சிடு.
ஆ ஃப்ரிட்ஜில் வச்சா தான் டேஸ்டாக இருக்கு.
நீ ராங்.
சின்னவங்க ரெண்டு பேருமே என்னோடையே தான் இருப்பாங்க. பொதுவாக எல்லாரோட வீட்லேயுமே உம்மாமார் எங்கே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னுக்கும் பின்னுக்குமா சின்னவங்க சுற்றிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் யூடியூபுக்காக வேண்டி என்ன சரி ஸ்வீட் ஐட்டம் செய்கிறதா இருந்தால் அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டாங்க, பக்கத்துலேயே பார்த்துட்டே இருப்பாங்க. அண்ட் மோஸ்ட்லி இப்போ ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு வீடியோவுமே அப்லோட் பண்ணலை. ஏன்னா அயாமினுக்கும் ஸ்கூல் லீவு கொடுத்துருக்கிறாங்க, அவருக்கு நிறைய ஹோம் ஒர்க்ஸ், அதே மாதிரி சின்ன ஒரு ஸ்கூல் போக போகிறாரு. ஸோ இந்த மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறாங்க. ஸோ அவங்களோட ஹோம்ஒர்க் விஷயங்களாக இருக்கட்டும், படிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், ஒன்றொண்டா பார்த்து பார்த்து செய்யும் போதே டைம் சரியாக இருக்குது. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கட்டும், யூடியூப் கமெண்ட் செக்ஷன்லேயே இருக்கட்டும், ஏன் வீடியோ போடலைன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கு ரீசன் இதுதான். ஸோ அவங்க ஸ்கூல் போகும் வரைக்கும் இந்த டேஸ் எல்லாமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்க போகுது. அண்ட் கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா எடிஷனலாக ஒரு சின்ன சேர் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கிறேன். அண்ட் இது எங்களுக்கு சோஃபா செட்டோடய வந்த ஒரு காஃபி டேபிள் தான். நாங்கள் புதுசாக ஒரு காஃபி டேபிள் வாங்கினதுனால எனக்கு இதை வீச மனசே இல்லை, ஏன்னா அதில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. ஸோ சின்னவங்க மோஸ்ட்லி என்னோடைய கிச்சனில் இருப்பாங்க, அவங்களுக்கு உட்காரத்துக்கு ஒரு சின்ன டேபிள் செட்டப்பில் இதை செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு டெம்பரரியாக இது மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன். பட் இதுக்குமே கண்டிப்பாக ஒரு மேக் ஓவர் கொடுக்கணும். அந்த மேக் ஓவர் கொடுக்கும்போது அதை உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்குவேன். அண்டு சின்னவங்க ரெண்டு பேருமே இது மாதிரி வீடியோ எடுக்கும் போது மோஸ்ட்லி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் நான் கிச்சனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் இல்லையா? ஸோ அவங்களோட டாய்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கிச்சன்லேயே தான் விளையாடிட்டும் இருப்பாங்க. அண்ட் அன்றைக்கி மார்னிங்கே ஹஸ்பண்ட் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் ஐட்டம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே செட் பண்ணி வச்சுட்டா நமக்கு ஃப்ரீயாக ஈவினிங் வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அண்ட் நிறைய பேர் இன்றைக்கு வரைக்கும் என்கிட்ட கேட்குறதா, சின்ன பிள்ளை ரெண்டையுமே பார்த்துட்டு வீட்டில் இவ்வளோ வேலை செஞ்சுட்டு எப்படி யூடியூபுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, அதுவும் வீக்லி ஒரு மூணு நாலு வீடியோ அப்படின்ட்டு போடுறீங்களே, எந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னு கேட்பீங்க. ஸோ நமக்கு என்ன வேலையாக இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கான நேரம், அதாவது மீ டைம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு நிறையவே கிடைக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு ஒரு வேலையும் செய்யும்போது அதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கொள்ளுங்க. டைம் டேபிள் மெத்தட் படியே உங்களோட வீட்டு வேலைகளை நீங்கள் செஞ்சு பழகி பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்தந்த டைமுக்கு கடிகாரத்தில் எப்படி முள் ஓடிட்டே இருக்குதோ அதே மாதிரி உங்களோட வீட்டு வேலை எல்லாமே அந்தந்த டைமுக்கு சரியாக செஞ்சு முடிக்கக்கூடியதுமாவே இருக்கும். நம்ம எல்லாருக்குமே செய்கிற வேலையை குயிக்காக செஞ்சு முடிக்கிறதுக்கும், முக்கியமாக லேடிஸுக்கு கிச்சனை அழகாக வைக்கிறதுக்கு தேவையான கிச்சன் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஸ்டோரேஜ் பாக்ஸஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் வாங்குறதுக்கு ஆசை இருக்கும் இல்லையா? இதுக்காக வேண்டி இனிமேல் நீங்கள் கடை கடையாக ஏறி கஷ்டமே பட தேவையில்ல. உங்களுக்காக தான் பெஸ்ட் நியூ ஃபேஷன் இருக்கிறாங்க. ஸோ இவங்கக்கிட்ட எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ், முக்கியமாக ரீசனபிள் ப்ரைஸில் ஒரிஜினல் ப்ராடக்டாக உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அவங்க ஒவ்வொரு ஒரு ப்ராடக்டாக அப்டேட் பண்ணும் போது உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கே அவங்க டெலிவரியும் பண்ணிடுவாங்க.
அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேயுமே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ எங்களுடைய பகல் லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சோஃபா எல்லாத்தையுமே அழகாக செட் பண்ணி ஹாலில் போட வேண்டியும் இருந்துச்சு. ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து செட் பண்ணும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக புதுசாக வாங்கின சோஃபா மாதிரியும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஏர்லியாகவே கிச்சனுக்கும் வந்திருந்தேன். ஏன்னா ட்ரிங்க் ரெசிபியை வந்து ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஆக்சுவலாக இந்த ரெசிபி வீடியோ நான் வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் இந்த vlogல இந்த ரெசிபியை ஷேர் பண்ண இல்லை. உங்களுக்கு இந்த ட்ரிங்க் ரெசிபி தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். நல்ல வெயில் காலத்துக்கு தேவையான சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் இந்த மெங்கோ சாகோ ட்ரிங்க். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி இந்த ட்ரிங்கை செஞ்சு குடிப்பீங்க. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்மளோட சேனலை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒரு விஷயம் தான், கண்டிப்பாக வாரத்தில் ஒரு vlog சரி போடுங்க அப்படின்னு. நான் இதுக்கு முதல்ல நிறைய தரம் சொல்லியிருக்கிறேன். நம்ம ஒரு vlog upload பண்ணுறதா இருந்தால் குறைஞ்சது மூணு நாள் சரி தேவைப்படும். பட் இதுக்கு முதல் ஒரு மூணு நாலு மாசமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ரெசிபீஸில் மட்டுமே நான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். பட் இதுக்கப்புறமா உங்களோட ஆசைகளையும் நிறைவேற்றணுன்றதுக்காக வாரத்தில் ஒரு vlog கட்டாயமாக இனிமேல் நான் அப்லோட் பண்ணுவேன். அது டே இன் my life vlog-ஆக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஷாப்பிங் vlog-ஆக இருக்கலாம். ஏதாவது உங்களோட விருப்பத்துக்கு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி நல்ல ஒரு தரமான சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வீக்கெண்ட் வந்தாலே நைட்டில் வீட்டில் இருக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் வராது. மோஸ்ட்லி எல்லாருமே அவுட்டிங் போயிடுவாங்க. ஸோ நாங்களுமே அன்றைக்கி எங்களுடைய ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். முக்கியமாக அவங்களுக்கு சின்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஸோ அயாமி நயாதுக்கு அவ்வளோ சந்தோஷம் அவங்களோட வீட்டுக்கு விசிட் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. முக்கியமாக இவங்களோட ஊர் வந்து இந்த ஊர். அங்கே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து அரிசிமா மாவு மாதிரி. பட் ஆக்சுவலாக இது அரிசி மா இல்லை, நம்ம கடலை பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இல்லாட்டி இந்த வடை பருப்புன்னு சொல்லுவோம். இதை வந்து நல்லாவே வறுத்து இடித்து எடுத்திருக்கிறாங்க. நம்ம எப்படி அரிசி மாவு செய்வோமோ அதே மெத்தடில் இந்த கடலை பருப்பில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட், சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே தான் டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். அவங்கள்ட்ட ரெசிபியுமே கேட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் அந்த கடலை பருப்பில் எப்படி அந்த அரிசிமா மாதிரி அந்த மாவு செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வெயிட் லாஸ் ஜேர்னியும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக நான் செய்கிற வெயிட் லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் ப்ரோக்ராம். இப்போ நான் இருக்கிறது வந்து செகண்ட் மந்தில் லாஸ்ட் வீக் இருக்கிறேன். இப்போதைக்கு ஒரு ஏழு கிலோ குறைச்சிருக்கிறேன்.
அண்ட் முக்கியமாக பாடியில் நிறைய சேஞ்சஸ் காணக்கூடியதாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு விஷயம் செய்யும்போது அதுக்குரிய ரிசல்ட்ஸை நம்ம கண்ணால் பார்க்குற நேரம் தான் அதுக்குரிய சந்தோஷம் வந்து நமக்கு மனசு கிடைக்கும் இல்லையா? அதுலேயும் இந்த டயட் இருக்கிறவங்க இருக்கிறாங்களே, சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணி சாப்பாடெல்லாம் குறைச்சி சாப்பிட்றதுனால அவங்க ஒவ்வொரு ஒரு கிலோவும் குறையிற நேரம் அந்த சந்தோஷத்தை வந்து வார்த்தைகளால் சொல்லவே தேவையில்ல. நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த சந்தோஷம் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயமா நமக்கு தோணும் அப்படின்னு. ஸோ இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜாக கொடுக்கணும் அப்படின்னா நான் குறைஞ்சது டூ மந்த்ஸ் வரை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அப்போ தான் எனக்குமே நல்ல எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு சரியான முறையில் இந்த விஷயத்தை வந்து சொல்லித்தர முடியும். ஸோ கண்டிப்பாக அப்கமிங் வீக்ஸில் உங்களுக்கு இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விளாக் ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.